ஓம் சாந்தி. இன்றைய சாகார முரளியிலிருந்து முக்கிய கருத்துக்கள். இன்றைய முரளியின் தேதி 28/8/2024. சிவபாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, நீங்கள் தந்தையை நினைப்பதற்கு ஏற்ப ஆத்மாவில் ஒளி பெருகும். ஞானி ஆத்மா பிரகாசமாக மாறுகிறது. பாபா கேள்வி கேட்குறாங்க, மாயா எந்த குழந்தைகளை சிறிது கூட துன்புறுத்த முடியாது? பாபா பதில் சொல்கிறாங்க, யார் வலிமையான யோகியாக இருக்கிறார்களோ, யார் யோக சக்தியினால் அனைத்து கர்மேந்திரியங்களையும் குளிர்ச்சியாக்கி இருக்கிறார்களோ, யார் யோகத்தில் இருப்பதற்காக கடினமாக முயற்சி செய்கிறார்களோ அவர்களை மாயா சிறிது கூட துன்புறுத்தாது. நீங்கள் உறுதியான யோகியாக மாறும்போது தகுதி அடைகிறீர்கள். தகுதி அடைய வேண்டும் என்றால் முதலில் தூய்மை வேண்டும். ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான குழந்தைகளிடம் தந்தை வந்து புரிய வைக்கிறார். அறியாமை காரணமாக உங்களுடைய ஆத்மா டல் ஆயிடுச்சு, அதாவது மங்கிடுச்சுன்றார். வைரத்தில் பிரகாசம் இருக்கிறது அல்லவா? ஆனால் கல்லில் பிரகாசம் கிடையாது. ஆகையால தான் கல்லை போன்று டல் ஆயிடுச்சு, மங்கலாயிடுச்சுன்னு சொல்கிறார். மீண்டும் ஒளி பெற்றதும் இது பாரஸ்மணி போன்று இருக்கிறது என்று கூறுகிறார்கள். இப்பொழுது அறியாமையின் காரணமாக ஆத்மா என்னும் ஜோதி மங்கலாயிடுச்சு, கருப்பாகலை அப்படின்றார். அனைவரின் ஆத்மாவும் ஒன்று போல இருக்கிறது, ஆனால் சரீரம் பல்வேறு விதமாக இருக்கின்றார். நாம் ஆத்மா பாபாவின் குழந்தை என்பதை இப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். இந்த ஞானம் முழுவதும் இருந்தது, பிறகு அது மெல்ல மெல்ல போய்விட்டது. கடைசியில் ஒன்றுமே இல்லாத போதுதான் அறியாமை என்கிறார்கள். நீங்களும் அஞ்ஞானியாக இருந்தீங்க, இப்போ ஞானக்கடலினால் ஞானியாகி கொண்டே போகிறீங்க. ஆத்மா மிகவும் சூட்சுமமாக இருக்கு, இந்த கண்களால் பார்க்க முடியறதில்ல. தந்தை வந்து புரிய வைக்கிறாரு, குழந்தைகளை ஞானம் நிறைந்தவராக மாற்றுகிறாரு. அப்பொழுது விழிப்படைகிறீங்க. ஒவ்வொரு வீட்டிலும் வெளிச்சம் ஏற்படுகிறது. ஆத்ம தீபம் எரியுது அப்படின் போது வீட்டில் வெளிச்சம் ஏற்படுதுன்றார். இப்பொழுது ஒவ்வொரு வீட்டிலும் இருள் சூழ்ந்திருக்கிறது, அதாவது ஆத்ம ஒளி குன்றிவிட்டது. என்னை நினைத்தால் ஒளி வந்துவிடும், மீண்டும் ஞானி ஆகிவிடுவீர்கள் என தந்தை கூறுகிறார். தந்தை யாரையும் நிந்திக்கவில்லை. இந்த நாடகத்தின் ரகசியத்தை புரிய வைக்கின்றார். பாபாவின் படிப்பினால் நம்முடைய ஜோதி எரிய ஆரம்பித்து விட்டது. இந்த ஞானம்தான் கல்வி என சொல்லப்படுது. இதன் மூலமாகத்தான் ஆத்ம தீபம் எரிய ஆரம்பிக்குது. இதற்குத்தான் உண்மையிலும் உண்மையான தீபாவளி என்று கூறப்படுகிறது.
எப்படி சிறு வயதில் அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுனாங்க, அந்த பழக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது. இதனால் ஒன்றும் தீபாவளி ஏற்படுறது இல்லை. இங்கே ஆத்மா உள்ளே இருக்குது, அதில் ஒளி குறைஞ்சிடுச்சு. அந்த ஜோதியை பாபா வந்து எரிய வைக்கிறார். எப்படி? இந்த ஞானத்தின் மூலயமா படிக்க வைக்கிறாரு. படைக்கக்கூடியவர் மற்றும் படைப்பின் முதல் இடை கடை ஞானம் எப்பொழுதாவது கேட்டிருக்கிறீர்களா? யாராவது வந்து படிக்க வைத்திருக்கிறார்களா? எங்கு வேண்டுமானாலும் சென்று பாருங்க, இந்த ஞானத்தை யாராவது படிக்க வைக்கிறாங்களான்னு பார்க்க சொல்கிறார் பாபா. யாரும் படிக்க வைக்க முடியாது. ஒரே ஒரு தந்தை மட்டும்தான் படிக்க வைக்கிறார். ஆகையால் அவர்கிட்ட தானே படிக்கணும். அதே போல் பாபா திடீர்னு தான் வரார். நான் வரேன் வரேன்னு தண்டோரெல்லாம் எதுவும் போட்டுட்டு வர்றதில்ல. திடீர்னு தான் இந்த பிரம்மாவுடைய உடலில் பிரவேசமாகிறார். சிவபாபாவுக்குன்னு தனக்குன்னு அந்த உடல் கிடைக்காத வரைக்கும் அவரால் ஒளி எழுப்ப முடியாது, அதாவது பேச முடியாது. ஆத்மா சரீரம் இல்லாமல் பேச முடியாது இல்லைங்களா? சரீரத்தில் வரும்பொழுதுதான் ஒளியை எழுப்புகிறது. நீங்கள் புரிய வைத்தால் யாரும் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். குழந்தைகளுக்கு இந்த ஞானத்தை கொடுக்கும் பொழுதுதான் புரிந்து கொள்கிறார்கள். ஒரு பாபாவை தவிர வேறு யாருமே இந்த ஞானத்தை கொடுக்க முடியாது. ஆத்மாக்கள் மற்றும் பரமாத்மா சந்திக்கும் விழா ஒரு முறைதான் நடக்கிறது. அது வந்து சங்கமயுகத்தில் தான் பாபா வராரு. யாருடைய ஆத்ம ஜோதி எரிகிறதோ அவர்கள் மற்றவர்களின் ஜோதியை ஏற்றி வைக்கிறார். வீட்டிற்கு போக வேண்டும். இதில் புத்தியை பயன்படுத்த வேண்டும். ஞானம் கொடுப்பதற்கு ஒரு தந்தை வேண்டும். பழைய உலகத்தில் ஞானம் கிடைக்காது. மனிதர்கள் இன்னும் 40,000 வருடம் இருக்கிறது என நினைக்கிறார்கள். 40,000 வருஷத்துக்கு பிறகு பகவான் வருவார் அப்படின்னு நினைக்கிறாங்க. வந்து ஞானத்தை கொடுத்து சத்கதியை கொடுப்பாருன்னு நினைக்கிறாங்க. இதுதான் அறியாமை, அஞ்ஞான இருள் அப்படின்னு சொல்லப்படுதுன்றார் பாபா. அஞ்ஞானத்தில் இருப்பவர்களுக்கு ஞானம் வேண்டும். பக்திக்கு ஞானம் என்று கூற முடியாது. ஏன்னா அங்கே ஆத்மாவில் ஞானம் இல்லை. ஒருபுறம் ஞான சூரியன் தோன்றியதும் வெளிச்சம் உண்டாகும் என்கிறார்கள். ஆனால் புரிந்து கொள்வதில்லை. ஏன்னா யாரை ஞான சூரியன்னு சொல்லப்படுது, அவர் எப்போ வந்தார், இது யாருக்குமே தெரியல. பண்டிதர்களோ கலியுகம் முடியும் பொழுது வெளிச்சம் ஏற்படும் என கூறுவார்கள். இந்த விஷயங்கள் அனைத்தையும் தந்தை புரிய வைக்கிறார். குழந்தைகள் வரிசை கிரமத்தில் புரிந்து கொள்கிறார்கள். ஆசிரியர் குழந்தைகளை படிக்க வைக்கிறார். ஆனால் எல்லாருமே ஒரே மாதிரி படிக்கிறதில்ல, மார்க்ஸும் ஒரே மாதிரி வாங்குறதில்லைன்றார். இப்பொழுதோ பாபாவிடமிருந்து ஞானத்தை பெற வேண்டும். மேலும் யோகத்தை கற்க வேண்டும். நினைவினால்தான் விகர்மங்கள் அழியும். இந்த சங்கமத்தில்தான் வந்து இந்த சரீரத்தை கடனாக பெறுகிறேன் என தந்தை கூறுகிறார். அதாவது இந்த இயற்கையினுடைய ஆதாரத்தை எடுக்கிறேன்றார்.
கீதையில் கூட இந்த வார்த்தைகள் இருக்கிறது. வேறு எந்த சாஸ்திரத்தின் பெயரையும் தந்தை எடுப்பது இல்லை. இதுவே ராஜயோகத்தின் படிப்பாகும் என பகவான் வாக்கு அப்படின்னு இதில் எழுதப்பட்டிருக்கின்றார். இப்பொழுது பகவான் என்று யாரை கூறுகிறார்கள்? பகவான் அப்படின்றவர் நிராகாரமான சிவ தந்தை தான். வேறு யாரையும் பகவான்னு சொல்ல முடியாது. மற்றவர்கள்லாம் தேகதாரிகள், உடல் கொண்டவர்கள். அவருக்கென்று உடல் கிடையாது. அது நிராகார உலகமாகும். அங்கே ஆத்மாக்கள் வசிக்கின்றது. சூட்ச்ம வதனத்தை உலகம் என்று கூற முடியாது. இது ஸ்தூல சாக்கார உலகமாகும். அது ஆத்மாக்களின் உலகம். நிராகார உலகத்தில் ஆத்மாக்கள் எவ்வளோ சின்னதாக இருக்குது. பிறகு நடிப்பதற்காக இந்த சாக்கார உலகத்துக்கு வருது. இந்த எண்ணங்கள் குழந்தைகளாகிய உங்களுடைய புத்தியில் பதிவாகிறது. இதற்குத்தான் ஞானம் பெயர் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. வேத சாஸ்திரங்களுக்கு பக்தி என்று பெயர், ஞானம் என்று கூற முடியாது. நீங்கள் யோக பலத்தினால் கர்மேந்திரியங்களை வசமாக்க வேண்டும். யோக பலத்தினால் வசமாகி ஆகி கடைசியில் குளிர்ச்சியாகும். இதில் மிகவும் கடினமாக உழைக்க வேண்டும். இப்படிப்பட்ட சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்வதற்கு தந்தை வந்திருக்கின்றார். மாயா உங்களை தகுதியற்றவராக மாற்றுகிறது. அதாவது இந்த சொர்க்கம், இந்த ஜீவன் முக்தி தாமத்திற்கு போவதற்கு தகுதியுடையவராக ஆக்க விடுறதில்லை. ஆனால் பாபா நம்மை தகுதி அடைய வைக்கிறாரு. அதற்கு முதலில் தூய்மை வேண்டும். பாபா எத்தனை முறை வந்து குழந்தைகளை சந்தித்திருக்கிறார். உங்களை கீழான நிலையிலிருந்து உயர்ந்த மனிதராக மாற்றியிருக்கிறார். ஆத்மா தூய்மையாகும் போது ஆயுளும் அதிகமாகிறது. ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி அனைத்தும் கிடைக்கிறது. இதையும் நீங்கள் போர்டில் எழுதி வைங்க அப்படின்றார். ஒரு செகண்டில் ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி எல்லாமே தந்தைக்கிட்டிருந்து நம்மளுக்கு சொத்தாக கிடைக்கிது. அது நமக்கு கிடைக்கிது அப்படின்னும் போது நம்ம மற்றவர்களுக்கும் கொடுக்கணும். அதனால் போர்டு வைங்க அப்படின்றார் பாபா. பாரதத்தில் இன்றிலிருந்து 5000 வருடங்களுக்கு முன்பு ஆரோக்கியமும் செல்வமும் தூய்மையும் இருந்தது. எல்லையற்ற தந்தையின் சொத்து ஒரு நொடியில் அப்படிலாம் எழுதுங்கன்றார். இதே பாரதம்தான் தங்கப்பறவையாக இருந்தது. இவங்களுடைய ராஜ்யம் இருந்தது அப்படின்னு புரிய வைங்க. பிறகு இவர்கள் எங்கே போனார்கள்? முதலில் இவர்கள்தான் 84 பிறவிகளை எடுப்பார்கள். யார் நம்பர் 1ல இருந்தாரோ அவர் தான் இப்போ கடைசியில் வந்திருக்காரு. இப்போ உங்களுடைய 84 பிறவிகளுடைய சக்கரம் முடிஞ்சிடுச்சு. பிறகு அதுவே ரிப்பீட் ஆகும். எல்லையற்ற தந்தை தான் இந்த பதவியை அடைய வைக்கிறார். நீங்கள் என்னை நினைவு செய்தால் தூய்மையாக மாறுவீர்கள் என்று மட்டும் கூறுகிறார். 84 பிறவிகளை தெரிந்து கொண்டு தந்தையிடமிருந்து சொத்தை அடைய வேண்டும். ஆனால் படிப்பு வேண்டும் அல்லவா? பாபாவை தெரிஞ்சுக்கணும், அவர் சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த படிப்பையும் படிக்கணும். உங்களுக்கு சுயதர்ஷ்ண சக்கரதாரி என்று பெயர். சுயம் என்று ஆத்மாவிற்கு கூறப்படுகிறது.
ஆரம்பத்திலிருந்து 84 பிறவிகளை எடுத்தோம். நீங்கள்தான் முதன் முதலில் சிவனின் பக்தியை ஆரம்பித்தீர்கள். நீங்கள் தூய்மையான பக்தர்களாக இருந்தீர்கள். இதையும் தந்தைதான் புரிய வைக்கிறார். வேறு யாராலுமே புரிய வைக்க முடியாது. பகவான் சங்கம யுகத்தில்தான் வந்து ராஜயோகத்தை கற்பிக்கிறார். பிறகு நீங்களே மறந்து போவீர்கள். கர்மம், அகர்மம், விகர்மத்தின் விளைவுகளின் ரகசியத்தையும் தந்தை புரிய வைத்திருக்கிறார். ராவண ராஜ்யத்தில் உங்களுடைய கர்மங்கள் விகர்மமாகி விடுகிறது. அங்கே கர்மம் அகர்மமாக இருக்கிறது. சத்தியுகத்தில் நியூட்ரலாக இருக்கும். ஆனால் இங்கே தீய கர்மமாக மாறிடுது, பாவ செயலாக. அங்கே ராவண ராஜ்யமே கிடையாது, விகாரமே கிடையாது. அங்கேதான் யோக பலத்தினால் உலகத்திற்கே அதிபதி ஆகின்றோம் என்றால் நிச்சயமாக பவித்திரமான உலகம் வேண்டும். பழைய உலகத்திற்கு அப்பவித்திரமான உலகம் என்றும் புது உலகத்திற்கு பவித்திரமான உலகம் என்றும் பெயர். அது நிர்விகார உலகமாகும், இது விகார உலகமாகும். தந்தைதான் வந்து வேஷ்யாலயத்தை சிவாலயமாக மாத்துறாரு. சத்தியுகத்துக்கு தான் சிவாலயம்னு சொல்லப்படுது. ஏன்னா அது சிவனால் ஸ்தாபனை செய்யப்பட்ட ஆலயம், இல்லற மார்க்கம். லக்ஷ்மி நாராயணுடைய கோவிலுக்கு போயிட்டும் நீங்கள் கேட்கலாம், இவங்க இந்த பதவியை எப்படி அடைஞ்சாங்க உங்களுக்கு தெரியுமா? இவங்க உலகத்துக்கே எப்படி அதிபதி ஆனாங்க உங்களுக்கு தெரியுமா? தெரியாது இல்லையா? இப்போ குழந்தைகளாகிய நீங்கள் அவங்களுக்கு சொல்லி புரிய வைங்க அப்படின்றார் பாபா. இவங்களுக்கு பாபா தான் சங்கமயுகத்தில் வந்து ராஜயோகத்தை கற்பித்து ராஜ்யத்தை கொடுக்குறாரு. அதற்கு முன்பு நம்பர் 1 அழுக்காக இருந்தாங்க. பிறகு நம்பர் 1 பாவனமாயிடுறாங்க, தூய்மையாயிடுறாங்க. முழு ராஜ்யமும் உருவாகுது இல்லையா அப்படின்னு கேட்குறார். உங்களுடைய படங்களினால் இவங்களுக்கு ராஜயோகத்தை யார் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்றது தெளிவாக தெரியுதுன்றார். உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பரமாத்மா. ஆக அவரு தான் படிப்பு சொல்லித்தர முடியும், தேவதைகள் கற்றுத்தர முடியாது. அவருக்கு தான் ஞானம் நிறைந்தவர், நாலேஜ்ஃபுல்னு சொல்ல முடியும். யாருக்கு? சிவபாபாவுக்கு. அவர் தான் அப்பா, டீச்சர், சத்குருன்னு கூட அவருக்கு தான் சொல்லப்படுது. அதே போல் கோவில் கட்டுறவங்ககிட்டையும் பாபா கேட்க சொல்கிறாங்க, இது யார் கட்டினாங்க, அந்த கோவிலில் இருக்கக்கூடிய தேவதைகள் எப்படி இந்த பதவியை அடைஞ்சாங்க, அவங்களுடைய ராஜ்யம் எப்போ இருந்தது, இப்போ அவங்க எங்கே போனாங்க, எங்கே இருக்காங்க அப்படின்ற விஷயத்தை கேட்டு புரிய வைங்க. இப்போ நீங்கள் 84 பிறவிகளுடைய கதையை சொன்னீங்க அப்படின்னா அவங்க ரொம்ப மகிழ்ச்சி ஆகிடுவாங்க. அதே போல் உங்கள் பாக்கெட்டில் சித்திரம் இருக்குது, அதை வச்சு கூட நீங்கள் யாருக்கு வேண்டுமானாலும் புரிய வைக்கலாம். ஆரம்பத்துலேருந்து யார் சிவனுடைய பக்தி செஞ்சாங்களோ அவங்க கேட்டுகிட்டே இருப்பாங்க, கேட்டு மகிழ்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இவங்க நம்முடைய குலத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு நீங்களும் புரிஞ்சிக்க முடியுன்றார். பாபா ஒவ்வொரு நாளும் பல எளிய வழிமுறைகளை சொல்லித்தராரு.
பரம்பிதா பரமாத்மா தான் அனைவருக்கும் சத்கதி அளிக்கக்கூடிய வள்ளல் என இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கிறது. அதே போல் பாபா டாபிக்ஸ் வைஸாகவும் புரிய வைங்க அப்படின்றார். வேஷாலயம் சிவாலயம்னு எதுக்கு சொல்லப்படுது அப்படின்ற அந்த டாபிக் சொல்லும் பொழுது, அதை பற்றி பேசும்பொழுது அந்த டாபிக்குள்ளார பரம்பிதா பரமாத்மாவினுடைய வாழ்க்கை கதையும் நம்ம சொல்லலாம் அப்படின்றாரு. அதே போல் லக்ஷ்மி நாராயணருடைய 84 பிறவிகளுடைய கதை அப்படின்ற அந்த டாப்பிக்கையும் எடுத்து பேசலான்றாரு. அடுத்தது உலகத்தில் அமைதி எப்போ இருந்துச்சு, அது எப்படி அசாந்தி ஆனது, பிறகு மீண்டும் அமைதி எப்படி உருவாகிக்கிட்டு இருக்கு அப்படின்ற இந்த விஷயத்தையும் நீங்கள் எடுத்து பேசலாம் டாப்பிக்கில் அப்படின்றார். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையும் ஆகிய பாப் தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், இப்பொழுது உயர்ந்த ஆத்மா ஆவதற்காக நினைவின் பலத்தினால் ஆத்மாவை தூய்மையாக்க வேண்டும். கர்மேந்திரியங்கள் மூலமாக எந்த விகர்மமும் செய்யக்கூடாது. ரெண்டாவது பாயிண்ட், ஞானி ஆகி ஆத்மாக்களை எழுப்பக்கூடிய சேவை செய்ய வேண்டும். ஆத்மா என்ற ஜோதியில் ஞானம் யோகம் என்ற நெய்யை நிரப்ப வேண்டும். ஸ்ரீமத் படி புத்தியை தூய்மையாக்க வேண்டும். பாபா வரதானம் தராங்க. புள்ளி சொரூபத்தில் நிலைத்திருந்து மனம் புத்தியை எதிர்மறையின் பிரபாவத்திலிருந்து பாதுகாப்பாக வைத்திருக்கக்கூடிய விசேஷ ஆத்மா ஆகுக. புள்ளி சொரூபத்தில் நிலைத்திருந்து மனம் புத்தியை எதிர்மறையின் பிரபாவத்திலிருந்து பாதுகாப்பாக வைத்திருக்கக்கூடிய விசேஷ ஆத்மா ஆகுக. விளக்கத்தில் என்ன சொல்கிறாருன்னா, எப்படி ஏதாவது சீசன் சமயத்தில் தன்னை பாதுகாத்து கொள்வதற்காக அதற்கேற்றவாறு கவனம் வைக்கப்படுகிறது. மழை காலத்தில் குடை, மழைக்கோட் முதலியவை மீது கவனம் வைத்திருப்பார்கள். குளிர்காலம் வந்தால் சூடான ஆடை, இந்த கம்பளி ஆடையெல்லாம் வைத்துக்குவாங்க. அதுபோல் நிகழ்காலத்தில் மனம் புத்தியில் எதிர்மறை உணர்வு மற்றும் பாவனையை உருவாக்குவதற்கான விசேஷ காரியத்தை மாயா செய்து கொண்டு இருக்கிறது. எனவே விசேஷ பாதுகாப்பிற்கான சாதனத்தை தனதாக்கி கொள்ளுங்கள். மாயாவும் மனம் புத்தியில் எதிர்மறை உணர்வு பாவனையை உருவாக்குவதற்காக விசேஷமாக காரியம் செஞ்சிட்ருக்கான். ஆகையால் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் அந்த காரியத்துக்கு தகுந்தவாறு பாதுகாப்பிற்கான சாதனத்தை உங்களுடையதாக ஆக்கிக்கோங்க. அது என்ன சகஜ சாதனம் சொல்கிறாங்கன்னா பாபா, இதற்கான சகஜ சாதனம் ஒரு புள்ளி சொரூபத்தில் நிலைத்திருப்பதாகும். ஆச்சரியம் மற்றும் கேள்விக்குறிக்கு பதிலாக முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அதாவது விசேஷ ஆத்மா ஆக வேண்டும்.
பாபா ஸ்லோகன் சொல்கிறாங்க, யார் ஒவ்வொரு சங்கல்பம், பேச்சு மற்றும் கர்மத்திலும் அவ்வாறே செய்கிறேன் என சொல்கிறார்களோ அவர்கள்தாம் கட்டளைப்படி நடப்பவர் ஆவார்கள். அச்சா, ஓம் சாந்தி.